வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் கிராஸ் கட்டிங் சிம்பிளாக முப்பத்தி அஞ்சு இன்ச்சு செஸ்ட்டில் உள்ள ஒரு கஸ்டமர் ப்ளவுஸு. இது அளவெடுத்து தான் கட் பண்ணுறோம். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பேக் தட்டு கட் பண்ணுறோம். ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, உயரம் வந்து பதிமூன்றரை, பதிமூன்றரைக்கு ஒன்று இன்ச்சு சேர்த்து பதினாலரை, பதினாலு மேலே ஸ்டிச்சிங்க்கு உள்ளது. இது ஸ்டிச்சிங் லைனு, இது ஹைட்டோட லைனு. ஷோல்ட்ரு பதினஞ்சு, வாலி முப்பத்தி அஞ்சு, பேக் நெக் வந்து எட்டு இன்ச்சு, ஒன்றே முக்கால் இன்ச்சு மைனஸ் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து அஞ்சே முக்கால். சின்ன ஷோல்ட்ரு வந்து ரெண்டே கால் இன்ச்சு சின்ன ஷோல்ட்ரு, முக்கால் இன்ச்சு இங்கே சேர்த்துக்கிட்டோம். மூணு இன்ச்சு இங்கே மூணு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. ஒரு கால் இன்ச்சு ஒரு கால் இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டோம் நெக் பாயிண்டோட இடத்த. அஞ்சே முக்கால், முப்பத்தி அஞ்சு டிவைடட் ஃபோர் எட்டே முக்கால். இடுப்பு முப்பத்தி ஒன்று, ஏழே முக்கால் ப்ளஸ் ஒன்று இன்ச்சு டாட்டுக்கு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு, மாதிரி இங்கே ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. அஞ்சே முக்கால், ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு கால் இன்ச்சு கீழே அக்ராஸ்னுடைய இடம். ஆம்கோல் இங்கே வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் பதினஞ்சரை, ஏழே முக்கால் இருக்கான்னு பார்க்கணும்.
ஏழே முக்கால் இருக்குது. பேக் நெக்கு அப்படியே கட் பண்ணிடலாம். டாட்டுக்கு ஒரு இன்ச்சு வச்சுருக்கோம். ரெண்டு பக்கமும் அரை அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு. முப்பத்தி ஆறு இன்ச்சு ஃபஸ்ட்டு ஒம்பது இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. இப்போ டாட் அதுக்கு கீழே அந்த டாட் வந்து இங்கே டாட் இப்படி பிடிப்போம். டாட் பிடிக்கும்போது இந்த ஸ்ட்ரைட் கரெக்டாக வர்ற மாதிரி இப்போ ஸ்ட்ரைட் கரெக்டாக இருக்கும். இப்போ பேக் கட் பண்ணிட்டோம். இப்போ அதோட ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். Neck point cross cutting. இப்போ இங்கே கரை இருக்குது. ஸோ இந்த கழுத்து பகுதியை வந்து இந்த பக்கம் போடுறோம். இந்த கழுத்து பகுதியை இப்படி போட்டுக்கணும். ஸோ இப்போ இந்த ஆம்கோல் டாட் வரக்கூடிய இந்த ஆம்கோல் டாட் வரக்கூடிய பொசிஷன் துணி வந்து இப்படி நெட்டில் இருக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டு இப்போ இதை ஃப்ரண்ட்டு இப்படி கிராஸில் எடுத்தோம்னா ஆம்கோல் டாட் வரும்போது இது ஸ்ட்ரைட், அந்த டாட் வர்ற இடம் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதுதான் வந்து நார்மலாக உள்ள கட்டிங்க்கான கிராஸ் வந்து அதுதான் சரியான கிராஸ். இப்படி போட்டுக்கோங்க. இப்போது இது வந்து பேக்கு, இதிலேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஷோல்ட்ரு, இது ஆம்கோல் பக்கம், இது ஆம்கோலினுடைய லைனு, இது செஸ்டோட இடம். இங்கேருந்து அரை இன்ச்சு நம்ம மேலே ஏற்றிருக்கோம். இங்கே அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து இந்த பேக் இருக்க இடத்துல லைனை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது நெக்கோட பாயிண்ட் இங்கே இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து இதிலேருந்தே மார்க் பண்ணிக்கலாம் எல்லாமே.
சைடில் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் துணி வந்து எக்ஸஸாக வேணும், அதை அப்படியே கொஞ்சம் தள்ளி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த சைடில் தையல் தும்பு வந்து இதில் ஆம்கோலினுடைய தையல் தும்பு போகும்போது கொஞ்சம் எக்ஸஸாக தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கீழே இறக்கி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல எடுத்துக்குவோம். அதில் ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி கீழே இந்த லைன், இங்கே ஷோல்டர்னுடைய லைனு, நெக் பாயிண்ட்டு, இங்கே ஆம்கோலுடைய இது இருக்குது, இது கிடையாது. எடுத்து எடுத்துக்கிட்டோம். இது பாடியினுடைய இது. ஆல்ரெடி இங்கே அதே லைனில் தான் நம்ம எடுத்திருக்கோம். இங்கே கிராஸ் லைன் இங்கே கரெக்டாக அதிலே தான் எடுத்திருக்கோம். இப்போது இங்கேருந்து பேக்கோட இடம், செஸ்ட் லைன் இந்த லைனு, இப்போ இங்கே கழுத்தோட இடம் இங்கே இருக்குது. இங்கேருந்து அரை இன்ச்சு இங்கே ஃப்ரண்ட்டில் தள்ளிக்கணும். இங்கேருந்து இது பேக்கோட லைனில் கரெக்டாக வந்து இப்போ நெக் பாயிண்ட் இங்கேருந்து இதில் நெக் பாயிண்ட்டை இதில் ஜாயின் பண்ணுற இடத்துல வச்சு இங்கே எடுத்துக்கணும். அந்த அரை இன்ச்சு இங்கே தள்ளி வந்துடும். ஸோ இப்போ இதோட பேக் பாயிண்ட்டு இங்கே கரெக்டாக இருக்கும். இங்கே இந்த பேக்கினுடைய நெக்கோட இடத்த இங்கே எடுத்துகிட்டு இதை மார்க் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டோட நெக்கு இங்கேருந்து எடுத்துக்கணும். ஸோ இப்போ நம்ம மேலேருந்து பஸ்ட்டு டிவைடட் பை ஃபோர் முப்பத்தி ஆறரை ஒன்பது இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ஒன்பதே கால் இந்த பஸ்ட் பாயிண்ட்டு. அதே மாதிரி முப்பத்தி ஆறரை பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு கீழே வந்து ஸ்டிச்சிங்க்கு ஆஃப் இன்ச்சு. இது பஸ்ட் பாயிண்ட்டு, இது ஃப்ரண்ட்டோட உயரம். ஊக்குப்பட்டியோட லைன் இங்கே ஊக்குப்பட்டி ஸ்டிச்சிங்க்கான லைன் வந்து இதில் எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டோட நெக்கு வந்து இங்கேருந்து ஆறு இன்ச்சு தையல் தும்பு கழிச்சுக்கோங்க. ஆறு இன்ச்சு ப்ளஸ்ஸு கால் இன்ச்சு மேலே தையலுக்கு எடுத்துகிட்டு நெக்கோட பாயிண்ட்டு இங்கே எடுத்துக்கிறோம். இப்போ ஆம்கோல் வந்து செஸ்ட் லைன்லேருந்து இங்கே ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கணும்.
பதினஞ்சரை இன்ச்சு ஆம்கோல். இப்போது இங்கேருந்து ஏழே முக்கால் ப்ளஸ்ஸு டாட்டுக்கு வந்து முக்கால் இன்ச்சு, இங்கேருந்து முக்கால் இன்ச்சு டாட்டுக்கு. இப்போது ஏழே முக்கால் ப்ளஸ்ஸு டாட்டுக்கு வந்து முக்கால் இன்ச்சு. பேக்கில் இங்கே வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பேக்கில் பார்த்துக்கணும். எட்டே முக்கால். இப்போ நம்ம இதை நேராகவே வச்சுக்கலாம். எட்டே முக்கால், முப்பத்தி ஆறரை, பதினெட்டே கால் ப்ளஸ் இங்கேருந்து முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். முக்கால் இன்ச்சுங்கிறது ஸ்டாண்டர்டு, ஒன்று இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ இங்கேருந்து இதை கிராஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து சைடு முப்பத்தி ஆறரை, மூன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு டாட் பாயிண்டோட இடம். இப்போ இங்கேருந்து ஸ்ட்ரைட்டு ரெண்டுக்கும் சென்ட்ரு மூன்றரை, ஒன்றே முக்கால், இந்த ஒன்றே முக்கால் இதுக்கு நேரம் இங்கே அண்டர் பஸ்டோட இடத்த எடுத்துக்கணும். இப்போ இடுப்பு வந்து முப்பத்தி ஒன்று, இங்கே அண்டர் பஸ்ட்லேருந்து ஏழு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, முப்பத்தி ஒன்று, ஏழே முக்கால் ப்ளஸ்ஸு ஆஃப் இன்ச்சு இங்கே வச்சுக்கணும். இப்போ அது போக டாட்டுக்கு இங்கேருந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். ரெண்டே முக்கால் இன்ச்சு டாட் இருக்குது. நம்ம இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஒன்றே கால், இந்த பக்கம் ஒன்றே கால். டாட்டோட அளவு இங்கே மேலேருந்து ஹைட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். பதிமூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. அந்த பதிமூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். டாட் பாயிண்டில் மூன்றரை இன்ச்சு இருக்குது. கிணறு இங்கே ரெண்டரை இன்ச்சு டாட் பாயிண்டோட இடம். அதே இது மூன்றரை இன்ச்சு இங்கேருந்து வச்சுக்கணும்.
இப்போ இங்கே கரெக்டாக டாட்டோட மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்டோட நெக்கு இந்த ரவுண்டு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதே மாதிரி இங்கேயும் வந்து நெக் பாயிண்டில் அந்த ரவுண்டை வரைஞ்சிக்கலாம். இப்போ அப்படியே ஃப்ரண்ட்டை கட் பண்ணிடலாம். ஆம்கோல் டாட் வரைஞ்சிக்கலாம். இப்போ இங்கேருந்து சைடில் ஊக்குப்பட்டிக்கான ஆம்கோல் டாட்டு இங்கேருந்து ஒன்று இன்ச்சு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. முக்கால் இன்ச்சு டாட்டு ஆம்கோலில் முக்கால் இன்ச்சு இங்கே முக்கால் இன்ச்சு டாட்டு இங்கே வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இங்கே ரெண்டும் இந்த ஹைட் நாலே கால், இங்கேயும் இந்த நாலே கால் இருக்கணும். ஒன் பாயிண்ட் இருக்குது, அதை கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். இங்கிட்டு கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு.
இங்கே ஷேப் கரெக்டாக வச்சுட்டு இந்த இதை ஷேப்பை இதில் வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இங்கே இதோட கிராஸ் பட்டினுடைய இடம், இதை ஜாயின் பண்ணுற மாதிரி இங்கே வச்சுக்கோங்க. இதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இப்போ கிராஸ் பட்டியோட அளவு இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு, இங்கேருந்து மூணே கால் இன்ச்சு, இதிலேருந்து மூணே கால். இடுப்பு வந்து முப்பத்தி ஒன்று, ஏழை முக்கால். நம்ம இங்கேருந்து இது கரெக்டாக இந்த மார்க் பண்ணிக்கலாம், இந்த மார்க்கும் பண்ணிக்கலாம். இடுப்பு முப்பத்தி ஒன்று, ஏழை முக்கால் ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு நாம் இங்கேருந்து லைட்டாக வந்து இதை கிராஸ் பண்ணிக்கிறோம். இந்த ஏழை முக்காலினுடைய அளவுலேயே இங்கே இதை லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிக்கிறோம். இப்போ ரெண்டரை இன்ச்சு இங்கே, ரெண்டரை ப்ளஸ்ஸு முக்கால், இங்கே மூணே கால், மூணே கால் ப்ளஸ்ஸு முக்கால். பட்டியினுடைய இடத்த ஃபஸ்ட்டு இங்கே எடுத்துக்கிறோம். இப்போ ஃப்ரண்ட்டு இதை ஜாயின் பண்ணுறோம். இங்கேருந்து இப்படி ஜாயின் பண்ணுற பொசிஷன் வச்சுக்கணும். இது ஊக்குப்பட்டியினுடைய இடம், இதை இங்கே எடுத்துகிறோம். இந்த டாட் பாயிண்டோட இடத்த இங்கே எடுத்துக்கணும். ஸோ அப்படியே வந்து இந்த டாட் இங்கே பிடிக்கக்கூடிய இந்த இடத்த இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா இங்கே கரெக்டாக வந்துடும். ஒரு கால் இன்ச்சு அப்படி கூட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா, இது ஒரு கால் இன்ச்சு கூட்டி வைக்கும்போது தைக்கும்போது இதை டைட்டாக இழுத்து அடிக்கும்போது சுருக்கு இல்லாமல் பட்டி நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ இது ரெண்டையும் இங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம். இது ஸ்டிச்சிங்க்கானது. இப்போ இங்கேருந்து பட்டியினுடைய லைனு இதை இங்கேருந்து இங்கேருந்து அப்படி எடுத்துக்கணும். இப்போது இந்த ஷேப் இதிலேருந்து லேசாக அப்படி எடுத்துட்டிங்கன்னா பட்டி சூப்பராக வந்துடும். இப்போ அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
இந்த ஷேப் அப்படி கிராஸாக கொடுக்கும்போது பட்டியில் வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக வந்துடும். இப்போ பட்டி இங்கே இங்கே கரெக்டாக இருக்கும். இப்போ ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். இதை ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ கை கட் பண்ணிடலாம். பேக்கோட நெக்கும் வந்து இங்கே இப்போ கட் பண்ணிக்கலாம். பேக்கு ஃப்ரண்ட்டு கிராஸ் பட்டி கட் பண்ணியாச்சு. அடுத்து கை எப்படி கட் பண்ணணும்னு பார்த்துருவோம். கை கட் பண்ணுறோம். அஞ்சு இன்ச்சு கையினுடைய உயரம் அஞ்சரை இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ பதினஞ்சரை வந்து ஆம்கோல் வந்து பதினஞ்சரை, ஏழை முக்கால், ஒன்று இன்ச்சு மைனஸ் ஆறே முக்கால், ஆறே முக்கால் இங்கே வைக்கிறோம். அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கு. இப்போ பதினஞ்சரை ஏழை முக்கால், இங்கேருந்து ஏழை முக்கால் இங்கே கொடுத்துட்றோம். கை வந்து ஷார்ட் கை. இப்போது ஆறே முக்கால், இங்கே ஆறே முக்கால் அப்படின்னா மூணே கால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ் நமக்கு வந்து ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குது. நார்மல் கையாகவே கட் பண்ணிடலாம். பட் ஆனால் கை வந்து ஷார்ட் கை அப்படிங்கிறதுனால அஞ்சு இன்ச்சு கையினுடைய உயரம் நம்ம இங்கேருந்து அஞ்சரை வச்சுருக்கோம். இப்போ கையினுடைய லூஸ் வந்து கையினுடைய லூஸ் பதினொன்னே முக்கால், அஞ்சே முக்கால் ஒன் பாயிண்ட்டு. இப்போ இங்கேருந்து கையினுடைய லூஸ் இந்த இடம் வந்துருச்சு. இப்போ இங்கே என்னென்னா இந்த அண்ட்ராம்ஸினுடைய இடம் வந்து கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போது அது கம்மியாக இருக்குதுன்னு சொல்லும்போது இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு இந்த லைன், அதுக்காண்டி தான் இங்கே கீழே எக்ஸ்ட்ரா மார்க் போடாமல் வச்சுருந்தோம். இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு அப்படி எடுத்துடணும். இப்போ சேம் அதே மாதிரி இங்கேருந்து தையல் தும்பு இப்படி எடுத்துட்டோம்னா இப்போது இந்த அண்ட்ராம்ஸோட இடம் வந்து ஆட்டோமேட்டிக் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ இங்கே ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஆம்கோல் இங்கேருந்து நார்மலாக எப்பவும் கட் பண்ணுற மாதிரி நார்மல் இது தான். இங்கேருந்து ஆம்கோல் கட் பண்ணிடலாம்.
இதுக்கு நேராக ஸ்ட்ரெயிட்டாக போயிடும். இங்கே இந்த லைனுக்கு நேரம் அப்படி வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஸ்ட்ரெயிட்டாக போயிடும். லேசாக ஏன்னா நம்ம சைடு வந்து கை மேலே தூக்காமல் இருக்கிறதுக்கு இந்த இடத்துல இப்படி நேராக வந்துருச்சு அப்படின்னா முண்டா ரவுண்டு முண்டா போடணும். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து விட்டோன்னா தான் நேராக தைக்கும்போது அங்கே சுருக்கு இல்லாமல் இருக்கும். இப்போ இங்கே தையல் தும்பு ரெண்டில் கவார் தட்டு இதிலேருந்து எடுத்துக்கலாம். கரெக்டாக இங்கேருந்தே இந்த ஷேப்பு கொடுத்துட்டிங்கனாலே சரியாக இருக்கும். அப்படியே கையை கட் பண்ணிடலாம். இப்படி கை கட் பண்ணிடலாம். அந்த கவர் தட்டை சேம் அந்த மார்க்லேயே கட் பண்ணிடலாம். கை கட் பண்ணியாச்சு. இப்போ ஆம்கோல் வேணால் செக் பண்ணிடலாம், கரெக்டாக இருக்கும். ஜாயின் பண்ணிங்கன்னா ஆம்கோல் இங்கே ஸ்டிச்சிங் பண்ணுற அளவுக்கு போக ஆம்கோலுடைய ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஜாயின் பண்ணும்போது இந்த ஸ்ட்ரைட்டாக ரெண்டும் கரெக்டாக சேர்ந்துடும். இங்கேருந்து ஏழே முக்கால் இந்த மார்க்கு, ஏழே முக்கால் இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து லைட்டாக அதை கிராஸ் எடுத்துடணும். ஒரு மார்க்கு தள்ளி வச்சிட்டோம், அதான் செக் பண்ணிக்கிட்டோம். இது பேக் பாகம். இப்போது இது எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ கட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்கே கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணும்போது இதில் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் கட்டிங் சூப்பராக இருக்கும், ஃபிட்டிங்கும் நல்லாயிருக்கும். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.